வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று ஒரு மொழிபெயர்ப்புன்னு சொல்லலாம், வேற்று நாட்டு கதைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு. கதையின் பெயர் தொலையும் முகவரிகள். கதையாசிரியர் ஆர். ரத்தினவேலோன். ஏறத்தாழ விழா முடிவுக்கு வர வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. விழா ஏற்பாட்டு குழு தலைவர் நன்றியுரையாற்றி கொண்டிருந்தார். இயல்பாக நகைச்சுவை ததும்ப கதைகள் சொல்லும் அவர் மேடையில் வலு சீரியஸாக தனது நன்றியுரையில் எவரையும் தவற விட்டுடக்கூடாதுன்றதுலேயே குறியா இருந்தார். மண்டபத்தை நிறைச்சிருந்த சனங்கள் இன்னும் கலைய ஆரம்பிக்கலை. எங்கள் ஊரில், அதாவது இலங்கையிலையா இருந்தால் நன்றியுரை கேட்கறதுக்கு 4-5 பேர் தான் இருப்பாங்க. அவங்களும் அநேகமாக மேடையில் வீற்றிருப்போருக்கு மிக வேண்டப்பட்டவர்களாகவோ அல்லது அவர்களது வாகனத்தில் வந்தவர்களாகவோ தான் இருப்பாங்க. ஆனால் லண்டனில் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தவர்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது. 150 பேருக்கு மேலாவது இருக்க மாட்டாங்களா என்ன? தனது உரையில் ஆங்கில பதங்கள் ஊடுருவி விடக்கூடாதுன்றதுல விழா குழு தலைவர் ரொம்பவும் கவனமாக பேசிக்கிட்டு வந்தார். எனது பேரை கூட அழகு தமிழில் அவர் உச்சரித்தது என்னை அதிசயப்பட வச்சுது. எங்களூர் பள்ளிக்கூடத்தில் படிப்பித்த பெரியதம்பி வாத்தியாருக்கு பிறகு எனது பெயரை இத்தனை அழகாக தமிழில் உச்சரித்தது இவராக தான் இருக்க முடியும். இந்த விழா குழுவினர் கூட ஊரில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் பழைய மாணவர் சங்க லண்டன் கிளையினரே. தாயக பாடசாலையின் வளர்ச்சிக்காக இப்பேற்பட்ட விழாக்கள் மூலம் நிதி திரட்டி உதவி இன்று சர்வதேச புகழடைந்துள்ளார். உலகளாவிய ரீதியில் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசு பெற்ற கதைகளை தொகுத்து இன்று நூலாக வெளியிடுகிறார்கள். எழுத்தாளன் என்ற ரீதியில் இந்த நிகழ்விற்கு சிறப்பு அதிதியாக இவர்களால் அழைக்கப்பட்டு லண்டன் வந்திருக்கிறேன். இங்கு வர்றதுக்கு விசா எடுப்பதற்கு முயற்சித்த போது இவர்களின் அனுசரணை கடிதத்தை பார்த்துவிட்டு 10% தான் சாத்தியம், எதுக்கும் போய் ட்ரை பண்ணி பாரு என்றுதான் அநேகமாக எல்லாரும் சொன்னார்கள். டிராவல் ஏஜென்சியில் பணிபுரியும் பள்ளி நண்பன் ஒருவன் மூலம் விசா விண்ணப்ப பத்திரங்களை நிரப்பிக்கொண்டு ஒரு துணிச்சலுடன் தான் விசா எடுப்பதற்கென்று புறப்பட்டேன். விண்ணப்பத்தை ஏற்கும் அதிகாரிகளுக்கு விண்ணப்பதாரிகளுடன் சீரியஸாக இருக்குமாறு திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துருப்பாங்க போல. கடுகடுப்பாகவே அந்த அதிகாரி முகத்தை வைத்திருந்தார். விசா விண்ணப்ப பத்திரத்தையும் அனுசரணை கடிதத்தையும் பவ்யமாக கொடுத்தேன். அவற்றினை வாசித்து பார்த்துவிட்டு அதிகாரி ஒரு தடவை என்னை உச்சி முதல் உள்ளங்கால் வரை பார்த்தார். சிறப்பு அதிதியாக அழைக்கப்பட்ட உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது போல் இருந்தது அந்த பார்வை. கையோடு நான் கொண்டு சென்ற நான் எழுதிய 7-8 புத்தகங்களையும் எடுத்து மேசையில் அடுக்கினேன். புத்தகங்களை ஒன்றொன்னா அட்டைப்படத்திலிருந்து பின்னட்டை வரை பன்னாட்டு தட்டை போல புரட்டி புரட்டி பார்த்தார்.
புத்தகங்களின் தலைப்புகளோ அதிலுள்ள விஷயங்களோ அவருக்கு விளங்கியிருக்க நியாயமில்லைதான். பின் அட்டைகளில் எனது புகைப்படங்கள் இருந்தது நல்லதாகி போய்விட்டது. அப்படங்களை பார்த்ததும் அவரது கடுகடுப்பில் கணிசமான வீதம் குறைந்திருந்தது. அதன் பின்னர் லண்டனில் யார் யாரை தெரியும் என்று கேட்டார். அனுசரணை வழங்கியவர்களை தவிர வேறு ஒரு குருவியையும் தெரியாது என்று கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணாத குறையாக பயபக்தியோடு சொன்னேன். அநேகமாக அந்த பதில்தான் சாதகமாக அமைந்திருக்க வேண்டும். 2 கிழமைக்குள் விசா கையில் கிடைத்துவிட்டது. கையில் லண்டன் விசா குத்திய பாஸ்போர்ட்டுடன் டூப்ளிகேஷன் வீதியிலிருந்து காலி வீதி வரை நடந்தபோது எனக்கு காத்துல மிதந்து செல்வது போல இருந்தது. சந்திர மண்டலத்தில் முதன் முதலில் காலடி பதித்த ஆம்ஸ்ட்ராங் கூட அங்கு மிதந்து திரிந்ததாக சின்ன வயசில் எங்கோ வாசித்த போது சந்தோஷ மிகுதியால் தான் அவர் மிதந்திருப்பார் என பல நாட்களாக நான் எண்ணிக்கொண்டது ஏதோ அப்போது நினைவுக்கு வந்தது. எனது 18 வயதில் முதலாவது கதை பத்திரிகையில் வெளிவந்த போதும் இப்படித்தான் ஒரு தடவை ஆம்ஸ்ட்ராங்காக மாறியிருந்தேன். ஒரு வார கால பயண ஆயத்தங்களின் பின்னர் ஒரு வழியாக விமானம் ஏறி லண்டனை வந்தடைஞ்சிட்டேன். கீத்ரோ விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரியிடம் பாஸ்போர்ட்டை நீட்டினப்ப அடுத்து தத்து காத்திருந்தது. இங்கும் அதிகாரியாக ஒரு நரசிம்மாராவ் தான் இருந்தார். அவர் சிரித்து 10-15 வருஷங்களாயிருக்கும் போல தோன்றியது. லண்டனுக்கு எதற்கு வந்ததாகவும் எங்கு தங்கியிருக்கப் போவதாகவும் அவர் கேட்டதை கஷ்டப்பட்டு விளங்கி கொண்டேன். லண்டனுக்கு என்ன புண்ணாக்கு வாங்கவா வந்திருப்பேன்? மூக்கு முட்டை வந்த கோபத்தை அடக்கி கொண்டு கைப்பைக்குள் தயாராக வைத்திருந்த அனுசரணை கடிதத்தின் நகல் பிரதியை நீட்டினேன். மளமளன்னு வாசிச்சுட்டு என்னை ஏறிட்டு பார்த்தார். கோட் சூட்டுடன் சுமாராகத்தான் நின்றிருந்தாலும் என்னையே அறியாது எனக்குள் ஒரு பதட்டம் தொற்றிக்கொண்டது. இதயம் வேறு படக்கு படக்குன்னு தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. எவ்வளோ காலம் இங்கே தங்கி இருக்க போறீங்க? ஜஸ்ட் 2 வீக்ஸ் என்றவாறே ரிட்டன் டிக்கெட்டை சமர்ப்பித்தேன். ஓகே என்று கூறியவாறே பாஸ்போர்ட்டில் திகதியை குத்தி பொத்தென்று என் மீது போட்டுவிட்டு நெக்ஸ்ட் ப்ளீஸ் என்றபோதுதான் எனக்கு இதயம் நார்மலாக அடிக்க ஆரம்பித்தது. குகை போல நீண்டுக்கிட்டே போன எக்ஸிட் வழியை பூந்து வெளியே வந்தபோது என்னுடைய பெயரை ஒரு அட்டையில் எழுதி தாங்கியவாறு அனுசரணையாளர்கள் காத்து நின்றுருந்தாங்க. தொலைபேசியில் பேசி பழகுனவங்கள முத முதல்ல நேரில் பார்த்தேன். கந்தசஷ்டி விரதம் இருந்துட்டு வந்ததை போல தோற்றம் கொண்ட என்ன தூரத்தில் வரும்போதே தான் ஊகித்து கொண்டதாகவும் தொலைபேசியில் என்னோட அண்ணா அண்ணான்னு பேசுகிற அந்த இளைஞன் கரண் சொன்னாள். நான் எதிர்பார்த்ததை விட இன்னும் இளமையோட காட்சியளித்த கரண் கூடவே நின்று என்னை போலவே நடுத்தர வயது கனவானை காட்டி, இவர் தான் எங்களோட சங்கத் தலைவர் மிஸ்டர் நாதன், என்னோட அங்கிள் என்றான். ஆனால் ஒரு துரதிருஷ்டம் பாருங்கோ, எனக்கு மகள் ஒருத்தரும் இல்லை, ஒரு மகன் மட்டும்தான் என்றார் மிஸ்டர் நாதன். 3 பேரும் விழுந்து விழுந்து சிரித்தோம். இப்போ சபையிலையும் சிரிப்பொலி கேட்கறது. அதே சங்கத் தலைவர் மிஸ்டர் நாதன் தான் தனது உரையின் இறுதியில் ஏதோ நகைச்சுவையாக சொல்லியிருப்பார் போலும். அடுத்த வருடம் எமது நிகழ்வில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்ன்றவாறே என் அருகே வந்து அமர இத்துடன் அழைப்பிதழில் குறிப்பிட்டபடியே சரியாக 7 மணிக்கு இந்த நிகழ்வினை நிறைவு செய்து கொள்கிறோம் என விழாவிற்கு தலைமை வகித்த அறிஞர் கூறிய பின்னர்தான் சனங்கள் களையத் தொடங்கினார்கள். மேடையிலிருந்து இறங்கிக்கிட்டு இருந்தபோது சபை முன் வீட்டிருந்த சிலர் என்னை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. புலம் பெயர்ந்து இங்கு வந்து நம் நாட்டு எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள், நாம் முன்னர் பணிபுரிந்த நிறுவனத்து நண்பர்கள், கல்லூரியில் என்னுடன் படித்தவர்கள், எங்களூர் அவர்கள் என பல ரகத்தினராய் அவர்கள் இருந்தார்கள். உங்களோட பேட்டி தீபம் தொலைக்காட்சியில் நேற்று பார்த்ததும் அப்பத்தான் தெரிஞ்சது நீங்கள் இங்கே வந்திருக்கிற சங்கதி என்று கையை குலுக்கியவாறு நாட்டு நிலவரங்கள், இலக்கிய புதினங்கள் என்பதையும் பலதையும் பேசிக்கொண்டு நின்றார்கள். அப்போதுதான் சற்று தூரத்தில் ஒரு நடுத்தர வயது தம்பதியினர் என்னை எதிர்பார்த்தபடி நிற்கிறது தெரிஞ்சது. என்னோட உறவினர்களோ அல்லது நண்பர்களாகவோ அவர்கள் இனம் காண முடியாதிருந்தது. அதுலேயும் அசப்பில் பார்த்தா அந்த நாள் நவரச நாடிகர் முத்துராமனை போல காட்சியளித்த அந்த கனவானை இதற்கு முன்னர் ஒருபோதும் நான் சந்தித்திருக்கவில்லை. ஆனால் தமிழ் கலாச்சாரத்தையே மொத்தமாக குத்தகை கொடுத்தார் போல் காட்சி தந்த அந்த பெண்மணியை, அவளின் அந்த கண்களை எங்கோ எப்போதோ அருகில் வைத்து பார்த்ததை போன்ற ஒரு பிரம்மை. நண்பர்களிடம் எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு அந்த தம்பதியினரை நோக்கி சென்றேன். அவர்களும் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். முதலில் அந்த பெண்மணிதான் பேச ஆரம்பித்தாள். என்ன ஆறுன்னு இன்னும் கண்டுபிடிக்கல போல இருக்கு. எனக்கோ தர்ம சங்கடமாகிவிட்டது. கொழும்பில் சில கல்யாண வைபவங்களில் இப்படித்தான் சில சமயம் சில பேர் வருவதுண்டு. ஒரு தடவை ஒன்று விட்ட தங்கையிடமே குறிப்பெடுக்க முடியாது வசமாக வாங்கி கட்டி கொட்டதும் ஞாபகத்துக்கு வந்தது. லண்டனில் அப்படியான உறவு முறையில் அக்கா தங்கைகள் எவருமே எனக்கு இல்லையே. அவர்களை தெரிந்த மாதிரி நடித்து பின்னர் தெரிந்து கொள்வதா, அல்லது யாரென்று இன்னமும் அடையாளம் காண முடியவில்லை என்று சரணாகதி அடைஞ்சு விடுவதா? சந்திச்சு கனகாலம் தானே. நேற்று தீபத்தில் பார்த்ததில் உங்களை எனக்கு தெரிஞ்சுது, உரிமையோட கதைக்க முடிஞ்சுது. ஆனால் 25 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கக்குள்ள திடீர்னு கண்டுபிடிக்கல, அதுதானே. இந்த நாடே ஒரு வியப்பு, அதுக்குள் இப்படியும் இன்னொரு வியப்பா? எனக்கு தலையை சுத்திட்டு வந்தது. நான் பரமேஸ், இவர் என்னோட கணவர் பரந்தாமன். ஓ பரமேஸ், உச்சஸ்தாயில் சொல்ல வந்தாலும் பக்கத்தில் பரந்தாமன் இருப்பதால் அடக்கியே வாசிச்சேன். பரமேசு, எவ்வளவு காலத்துக்கு பிறகு நீங்க யூஎஸ்லேண்டா கேள்விப்பட்டேன். கல்யாணம் முடிச்ச கையோட ஆரம்பத்தில் ஒரு 5 வருஷம் அங்கே இருந்தோம். இப்போ இங்கே லண்டனில் செட்டில் ஆகி 18 வருஷங்கள் ஆகுது. பேதையாய் பெதும்பையாய் பள்ளி நாட்களில் என்னுடன் பழகிய பரமேசை இத்தனை நீண்டகால இடைவெளியின் பின் ஒரு பேரிளம் பெண்ணாய் இந்த அந்நிய மண்ணில், அதுவும் இப்படியான ஒரு இலக்கிய நிகழ்வில் வைத்து சந்திப்பேன் என்று ஒரு கணங்கூட நான் நினைச்சதில்லை. எங்களூர் பள்ளிக்கூடத்தில் அறிவரியிலிருந்து 7ஆம் வகுப்பு வரை 7 வருடங்கள் தொடர்ச்சியாக என்னுடன் படித்தவள்தான் இந்த பரமேஸ். வகுப்பில் முன்னால் இருப்பது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் அவள் முதலாம் பிள்ளையாக வந்ததாகவே எனக்கு ஞாபகம். 6ஆம் வகுப்புல தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை பரமேசை விட நான் கூடுதலாக புள்ளிகள் பெற்று முன்னணியில் வந்தேன். மூத்த தம்பி வாத்தியார் கூட இந்த தடவை பரமேஸ் அவுட் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி வாய் மூடுவதற்குள் பாழாய் போன சங்கீத பாடத்தின் புள்ளிகள் வந்து நிலைமையை தலைகீழாக்கியது. அப்படியாக படிப்பில் என்னைக்குமே எல்லாம் வெல்லப்பட முடியாத என் பாலிய சிநேகிதி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையிலும் பவித்திரமான அந்த அன்பினை பேணிக்கொண்டு. நேற்று டெலிவிஷனில் உங்களோட பேட்டி போகக்குள்ள உண்மையிலே பெருமையாக தான் இருந்தது. என்னோட 7-8 வருஷங்கள் ஒன்றா படித்த பழகின ஒருத்தரோட பேட்டி எனக்கு முத முதல்ல கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எங்கட பள்ளிக்கூடத்தை பற்றி நீ சொல்லைக்குள்ள கொஞ்ச நேரம் அந்த காலத்துக்கே போய் வர முடிஞ்சுது. அந்த பள்ளிக்கூடம், பெரிய தம்பி வாத்தியார், மூத்த தம்பி வாத்தியார், நாகபூசணி டீச்சர், ஆறுமுகப்பா கடை, என்ன ஒரு அற்புதமான வாழ்க்கை அது. அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு இவருக்கும் 2 டோட்டோஸ்க்கும் எல்லாருக்கும் வேலையால் வந்த பிற்பாடு போட்டு காட்டினேன். பேட்டியினுடைய முடிவில் இந்த விழா நடக்கிற விவரங்களையும் சொன்னதால் எப்படியும் உங்களை சந்திக்க வேணும்னு விடாப்பிடியாக நின்று இவரையும் இழுத்துக்கிட்டு வந்தேன். படபடன்னு பரமேஷ் சொல்லி கொண்டு போனாள். எங்கே தங்கி இருக்கீங்க? முதன்முறையாக பரமந்தாமன் வாயை திறந்தார். எனக்கு ஸ்பான்சர் பண்ண தம்பியோட மிடில் செக்கில அப்படின்னு தூரத்தில் நின்று கரணை காட்டியவாறு. நல்லதா போச்சு, நாங்கள் ரூட்டிங்கில் தான் இருக்கோம். நீங்கள் எப்போ திரும்ப ஃப்ளைட்டு? பரந்தாமன் கேட்டுக்கிட்டு இருந்தார். வார சனிக்கிழமை. அதுக்கிடையில் எங்களோட வீட்டுக்கு ஒரு கால் விசிட் பண்ண வேணும். இவங்களன்ற அட்ரஸை ஒரு கால் கேட்டு நோட் பண்ணுங்கோ அப்பா அப்படின்னாள் பரமாஸ். அந்த நேரம் பார்த்து கையில் கதியான ஏதோ பொருட்களுடன் அவசர அவசரமாக என் அருகே வந்த கரண், போவோமாண்ணா அப்படின்னு கேட்டான். பரமேசையும் பரந்தாமனையும் அறிமுகப்படுத்தி வச்சேன். பரஸ்பரம் ஹலோ சொல்லி கொண்டனர். மறக்காது கரணின் விசிட்டிங் கார்டை பெற்றுக்கொண்டு பரந்தாமனும் பரமேசும் விடைபெற்று சென்றார்கள். மூன்றாவது நாள் விடிந்ததும் விடியாத அதிகாலை பொழுதில் தொலைபேசியில் என்னை யாரோ அழைப்பதாக கூறியவாறு கரண் என்னிடம் கையடக்க தொலைபேசியை தந்தான். மறுமுனையில் தொங்கிக் கொண்டு பரமேஷ் நின்றாள். இன்றைக்கு உங்களுக்கு லஞ்சு கொடுக்கலாம்னு இருக்கிறோம். இன்னும் ஷாப்பா ஆஃப் அன் ஹவரில் உங்களை பிக்கப் பண்ண இவர் அங்கே வருவார், ரெடியாக இருங்கோ. என்ன இது திடீர்னு? இன்றைக்கு தான் இவருக்கு லஞ்ச் டைமில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்குமா. காலையிலே வந்தீங்கன்னா இங்கே நின்றுட்டு அப்படியே லஞ்ச் எடுத்துகிட்டு ஆறுதலாக ஆஃப்டர்நூன் மிடில் செக்ஸுக்கு போயிடலாம். என்ன? ஓகே, நான் சொன்னதும் சொல்லாதமா இருந்த வேளையில் தொலைபேசியை துண்டித்து கொண்டாள் பரமேஷ். கரணிடம் விஷயத்தை சொல்லி ஒரு மணித்தியாலத்தில் தயாராக நின்னேன். குறிப்பிட்ட நேரத்திற்கு ஒரு நிமிடமும் பிந்தாமல் பரந்தாமனின் வாகனம் வாசல்ல வந்து நின்னது. வாகனத்தை ஏறி முன் சீட்டில் அவர் அருகே உட்கார்ந்து சீட் பெல்ட்டை மாட்டிய பின்னே பயணம் தொடர்ந்தது. லண்டனில் வாகனத்தில் ஏறியதும் மூச்சு விட மறந்தாலும் பெல்ட்டை கட்ட மறக்கக்கூடாது. வந்த முதல் 2 நாள் கொஞ்சம் சிரமப்பட்டு இப்போ பெல்ட்டை மாட்டுறதுக்கு நன்றாக பழகிக்கிட்டேன். ரூட்டிங் செல்ல சரியான 1 hour ஆகும்.
M4 highway சாலை போய் A205 ரூட்டை எடுத்தோண்டா சிம்பிளாக போயிடலான்ற மாதிரி வாகனத்தை முடுக்கி போயிட்டு இருந்தார் பரந்தாமன். நம்ம நாட்டு விமான நிலைய நெடுஞ்சாலை போல வீதிகள் விசாலமாகவும் நீண்டும் இருந்துச்சு. நவீன கடை தொகுதிகள், பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள்னு நம்மவர்கள் தும்படிக்கிற இடங்கள் யாவும் மிக வேகமாக பின்னோக்கி சென்று கொண்டிருந்தன. எங்களூர் பாடசாலையிலே 7ஆம் வகுப்பு வரை படித்த பின்னாடி புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்தி டவுனில் உள்ள ஆண்கள் கல்லூரிக்கு நானும் பெண்கள் கல்லூரிக்கு பரமேசும் போயிட்டோம். எல்லோரும் வியக்கும்படியாக அட்வான்ஸ் லெவல் முதன்முறையிலேயே நல்ல ரிசல்ட் எடுத்து பரமேஸ் பட்டப்படிப்பிற்காக பல்கலைக்கழகம் சென்ற பின்பு அட்வான்ஸ் லெவலில் 3 முறையும் மட்டையடித்துவிட்டு பணிபுரிவதற்காக நான் கொழும்பு வந்தடைந்தேன். சில வருடங்களின் பின் ஆடிக்கலவரத்தை அண்டிய நாட்களில் பட்டப்படிப்பை முடித்த பரமேஸ் அயல் கிராமத்தை சேர்ந்த ஒரு சட்டத்தரணியை திருமணம் செய்து அமெரிக்கா சென்று விட்டதாக யார் மூலமாகவோ கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் டாட்டர்ஸ் மேரி பண்ணிட்டாங்களா? மூத்தவன் முடிச்சிட்டா, சின்னவாக்கு இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்கு, லாகவமாக ஸ்டைரிங்கை சுழட்டினவாறே அவர் சொன்னார். ஸ்டூடெண்ட்ஸ் விசால லண்டனுக்கு வந்திருக்கிற எங்களூர் பொடியனாக அல்லது இங்கு உயர் பதவி வகிக்கிற உறவுக்கார பையனாக பார்த்து மகளுக்கு மனம் முடிச்சு வச்சிருப்பாங்க போலும். இங்கு வந்து சேர்ந்த எமது தேசத்து இளைஞர்கள் பகல் இரவு பார்க்காம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கரண் வீட்டில் இருக்கும் ராஜன் கோபுன்ற 2 இளைஞர்களும் தினமும் 4 அல்லது 5 மணி நேரம்தான் தூங்குறாங்க. அகால வேலைகளில் வீட்டுக்கு வரும்போது வேலை முடிச்சு போட்டு வாரோம் அப்படிம்பாங்க. அந்த அர்த்தம் விளங்காது நான் புருவங்களை உயர்த்தின போது தான் வெவ்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக பகுதி நேர வேலைகள் பார்க்கறது தான் வேலை அப்படின்றது எனக்கு வியாக்கியானம் சொன்னாங்க. இப்போ சிலோனில் நிலவரங்கள் சரியான மோசம் என்ன? வாகன வானொலியில் ஏதோ அலைவரிசையை பிடிப்பதற்கு முயற்சித்தவாறு பரந்தாமன் என்கிட்ட கேட்டார். என்னென்ன நடக்க போதோ என்ற பயப்பிராந்தியில தான் எல்லாரும் சீவிக்கிறோம். நீங்கள் ஏன் லண்டனில் இப்படியே நிற்பதற்கு முயற்சிக்க கூடாது? சுற்றுவட்டம் ஒன்றில் வாகனத்தை திருப்பியவாறு திடீரென ஆங்கிலத்தில் கேட்டார் பரந்தாமன். அவரது கேள்வியில் ஒரு நிமிஷம் விக்கிச்சு போயிட்டேன். நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடே தன்னோட உரையாடலை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்படியே நிற்கிறது ஸ்பான்சருக்கு பிரச்சனை ஏண்டா, உங்களுக்கு மல்டிபிள் விசா தானே தந்திருப்பனோ. இப்போ போயிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி 2 மாசத்துல திரும்பவும் லண்டனுக்கு வாருங்கோ. பிறகு நாட்டு நிலவரத்தை காட்டி அப்படியே இங்கே நில்லுங்கோ. ஆஸ் அ லாயர் பிறகு வார சிக்கல்களுக்கு வேணுமெண்டா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். வாகனத்தில் இப்போ ஒரே நிசப்தம். ரம்யமான இந்த தேசம், அமைதியான பதற்றமற்ற சூழல், எல்லாத்தையும் விட பாதுகாப்புக்கு 100க்கு 100% உத்தரவாதம். வந்து இறங்குன நேரத்துலேருந்து லண்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. ஏற்கனவே சந்தித்திருந்த உறவினர் ஒருவர் வாயிலாக தற்காலிக தொழில் வாய்ப்பு ஒன்றிற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இப்போது மீளவும் நான் இங்கு வருவதற்கும் தொடர்ந்து தங்குவதற்கும் தான் உதவுவதாக பரந்தாமனின் உறுதிமொழி வேறு. தானாகவே வந்து கொண்டிருக்கும் இந்த பொன்னான வாய்ப்புகளை நழுவ விட்டுவிட்டாள்.
என்ன பயங்கரமாக யோசிக்கிறீங்க? எல்லாம் என்னோட வயசை பற்றி தான். அப்படி என்ன வயசு? பரமேசோட வயசு தானே உங்களுக்கும். இப்போ என்ன பெரிய வயசா? 60 வயசானவங்க கூட உழைக்கிறதுக்குன்னு இஞ்சி அடித்து விழுந்துக்கிட்டு ஓடி வர்றாங்க. Take your own time, think it over and let me know. இன்றைக்கு போகிறதுக்கு இடையில உங்கள் முடிவை சொல்லுங்க. பெரிய பூங்கா ஒன்றினை தாண்டி வாகனம் போய்கிட்டு இருந்தது. இதுதான் கியூ சார்டின், லண்டனில் இருக்கிற பெரிய தாவரவியல் பூங்கா. எங்கட நாட்டு பேராதனை மாதிரி பரந்தாமன் சொல்லிக்கிட்டே வந்தார். ஆடிக்கலவரத்தை ஒட்டி வந்தவர்கள்தான் இப்போது இங்கு வீடும் வாகனமாக வசதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது எனக்கு கிடைக்காத வாய்ப்பு கால் நூற்றாண்டு கடந்து இப்போது கிடைத்திருக்கிறது. பரந்தாமன் கூறுவது போலவே இந்த சந்தர்ப்பத்தினை வாழ்வின் ஒரு திருப்புமுனையாக ஏன் நான் எடுத்துக்க கூடாது? வாகனத்தின் வானொலியில் இப்போது ஆங்கில பாடல் ஒன்று ஒலித்து கொண்டிருந்தது. நெடுஞ்சாலையிலிருந்து விலகி விளம்பரப் பலகை ஒன்றினை கோணலாக தாங்கி நின்ற வீதியொன்றின் வழியாக வாகனம் இப்போது போய்கிட்டு இருந்தது. எங்கட வீடு பக்கத்தில் தான் பரந்தாமன் கூறிய 5 நிமிடங்களில் விளையாட்டு பில்டிங் பிளாக்குகளில் கட்டி அடுக்கி வைத்த போல அமைந்திருந்த ஒரே மாதிரியான வீடுகளில் மூலை வீடு ஒன்றின் முன் வாகனம் வந்து நின்றது. சீட்டோடு பிணைத்திருந்த பெல்ட்டை விடுவித்து வாகனத்தை விட்டு இறங்கிய போது வாசலில் வரவேற்பது போல பரமேஷ் நின்று கொண்டிருந்தாள். அவளது கையில் பிரீஃப் கேஸ் ஒன்று இருந்தது. வாசல் வரை என்னுடன் வந்த பரந்தாமன், பரமேஷ் உங்களோட ஃப்ரெண்டு இப்போ எனக்கும் நல்ல ஃப்ரெண்டாகிட்டார் சொல்லுனவாறே பரமேசன் கையிலிருந்த பிரீஃப் கேஸை வாங்கி கொண்டார். Actually he is very soft person, எல்லாரோடையுமே ஒத்து போகக்கூடியவர்னு பரமேஷ் சொல்லவும் 3 பேருமே சிரித்தோம். நீங்கள் உள்ளே போய் பேசிகிட்டு இருங்க, 2 ஹவர்ஸில் நான் வந்துடுவேனே என்னை பார்த்து கூறிவிட்டு பரமேசுக்கு கையசைத்தவாறு மீண்டும் வாகனத்தில் ஏறினார் பரந்தாமன். வாகனம் புறப்பட்டதும் வீட்டினுள் நுழைந்தோம். இங்கு நான் சென்று விசிட் பண்ணிய வீடுகள் எல்லாவற்றையும் விட இந்த வீட்டின் உள்ளமைப்பு சற்று வித்தியாசமாக இருந்தது. கீழ்மாடியில் பெரிய வரவேற்பறையும், இறுதியில் ஓடை போல் சென்று அதில் சமையலறையும், அதன் அருகே மூலையில் ஒரு சிறிய அறையும் இருக்க மற்ற அறைகளெல்லாம் மேல் மாடியிலே அமைந்திருந்தன. வரவேற்பறையின் மூலையை ஆக்கிரமித்து கொண்டு குறுக்காக ஷோகேஸ் ஒன்று இருந்தது. பள்ளிக்கூடம் போகிற வயது பருவத்து சிறுமிகள் இருவர் சிரித்து கொண்டிருக்க பின்னால் அவர்கள் தோள்களில் கைவைத்தவாறு 10-15 வருடங்களுக்கு முந்திய பரமேசும் பரந்தாமனும் வாசலை பார்த்தவாறு இருக்கும் பெரிய படமொன்று சில விருது கேடயங்களுமாய் ஷோகேஸின் மேல்தட்டு நிறைத்திருந்தது. தொங்கும் கேட்டின் துணி காற்றில் அசையும் போது ஆளை மிஞ்சிய உயரத்தில் ஒரு குளிர்சாதன பெட்டி மேல்தட்டில் ஆப்பிள் பழங்களுடன் சமையலறையிலிருந்து எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தது. லண்டனுக்கு வந்ததிலிருந்து இங்கே தான் இருக்கிறோம். வந்த புதுசில் கடன்பட்டு தான் இந்த வீட்டை வாங்கினோம். முழு காசும் கட்டி முடிச்சு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. என் எதிரில் அந்த சோஃபாவில் உட்காந்தவாறு பரமேஷ் சொன்னான். விழாவன்று பார்த்ததை விட பரமேஷ் இன்னைக்கு முற்றிலும் வித்தியாசமாக காட்சியளித்தார். நெற்றி பொட்டை தவிர உடை அலங்காரம் எல்லாமே ஐரோப்பிய மயமாகிவிட்டிருந்தது. என்னோட மனைவி, பிள்ளைகள் பெயர் மற்றும் விவரங்களை பரமேஷ் ஒன்றுமே விடாது கேட்டறிந்து தெரிந்து கொண்டாள். என்னோட மனைவி சாந்தி டவுனில் கல்லூரியில் படித்த காலங்களில் அறிமுகமாக இருந்ததாகவும், தன்னை விட அவள் ஜூனியராக இருந்தாலும் நட்புடன் பழகியது இன்னும் தனக்கு ஞாபகத்தில் இருக்கதாகவும் சொல்லிக்கிட்டு இருந்தா.
எங்களோட படித்த காஞ்சனா, சாவித்ரி, பாரதி மற்றது ஒன்றரை பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரவிச்சந்திரன் எல்லாரும் எப்படி இருக்காங்க? காஞ்சனாவை ஏண்டா ஊரில் 2 வருஷத்துக்கு முந்தைய ஆஸ்பத்திரியில் ஒரு நாள் சந்தித்து பேசினேன். நர்ஸாக இருக்கா. 2 மகள்மாரையும் மெடிசனுக்கு என்ட்ரி பண்ண வச்சிருக்காள். மற்றவளை பற்றி அத்தனை விவரம் தெரியலை. நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே மூலையில் இருந்த அறையிலிருந்து அரை தூக்கத்தில் எழுந்து வந்தது போல ஒரு 3 வயது மதிக்கத்தக்க வெள்ளைக்கார சிறுமி ஒருத்தி கையில் ஏதோ விளையாட்டு பொம்மையை இழுத்தவாறு வந்து பரமேசின் மடியில் முகம் புதைத்தாள். ஓ my love, தூக்கம் விட்டு எந்திரிச்சு வந்துட்டியா? ஆங்கிலத்தில் கேட்டவாறு அக்குழந்தையை முத்தமிட்டாள் பரமேஸ். யாரும் அடுத்த வீட்டு குழந்தையா இருக்கலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தபோது, இவ என்னோட செல்ல பேத்தி, மூத்தவளுடைய மகள் அப்படின்னா பரமேஸ். எனக்கு மூச்சு ஒரு கணம் நின்று போச்சு. சின்ன வயசில் கிணத்தடியில் அம்மா எனக்கு முழுக வார்க்கும் போது இப்படித்தான் சில சமயங்களில் மூச்சு எட்ட மறுப்பதுண்டு. குஷன் கூடியதில் நான் உட்கார்ந்திருந்த சோஃபா என்னையே விழுங்கி விடும் போல இருந்தது. அதில் உட்கார முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தேன். ஏன் இந்த சோஃபாவில் உட்கார்றது அன்கம்ஃபர்டபுளாவா இருக்கு? இல்லை இல்லை, இப்போ ஓகே அப்படின்னு எந்திரிச்சு ஒரு தடவை மறுபடியும் சுதாரிச்சுக்கிட்டு உட்காந்தேன். மூத்தவ மேரி பண்ணிட்டது லண்டனை பூர்வீகமாக கொண்ட ஒரு வெள்ளைக்கார பாயத்தான். 2 பேரும் கேம்பிரிட்ஜில் ஒன்றாவே ஒர்க் பண்ணின இடத்துல சந்தித்து பழகிட்டாங்க. லிவிங் டுகெதராக இருக்க போகிறதா வீட்டை விட்டு மக வெளியே போனான். ஒரு மாதிரி அட்வைஸ் பண்ணி சிம்பிளாக வெட்டிங்கை முடிச்சு வச்சோம். இப்போ எங்களோட தான் இருக்கணும். 2 பேரும் காலையில் வேலையோட வேலைக்கு போயிடுவாங்க. இனி அவங்க வர்ற வரைக்கும் பேத்தி என்னோட தான். முகம் புதைச்சிருந்த அந்த குழந்தை இப்போ தாவி ஏறி பரமேசன் மடியில் உட்காந்துக்குச்சு. மம்மின்னு மேலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. எல்லாம் தயார், நீ கீழே வரலாம். சோஃபாவில் இருந்தவாறே ஆங்கிலத்தில் கத்துனா பரமேஷ். அவ சின்னவ, கம்ப்யூட்டர் ஃபேர்ம் ஒன்றில் ப்ரோக்ராமராக இருக்கா. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். கொஞ்ச நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் வரும் பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு. பரமேஷ் சொல்லிகிட்டு இருக்கும்போதே டக்கு டக்குன்னு கீழே வந்து சேர்ந்தா சின்னவ. Glad to meet you uncle என்ன சொன்ன பின்ன பார்த்து கையை நீட்டினான். மடந்த பருவத்தில் பரமேஷ் எப்படி இருந்தாலோ அதையே உரிச்சு வச்சிருந்தா சின்னவளும். அன்னைக்கு பரமேஷ் பாவாடை சட்டை போட்டிருப்பா, இன்னைக்கு இவ ஜீன்ஸ் போட்டிருக்கா. அது மட்டும்தான் வித்தியாசம். கிளாட் டு மீட் you சின்னவளை பார்த்து கூறிட்டு, உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன பேருன்னு சொல்லலையே. மூத்தவக்கு தமிழினின்னும் இவவுக்கு தமிழ் பிரியான்னு வச்சுருக்கோம். மத்தியானத்துக்கு கொண்டு செல்லும் சாப்பாடும் காலை சாப்பாடும் தயாராக மேசை மீது இருக்கு, தமிழ் பிரியாவிடம் ஆங்கிலத்திடம் சொன்னார். ஏன் பரமேஷ் பிள்ளைகளோட நீங்கள் தமிழில் பேசுறது இல்லையா? தமிழினிக்கு ஓரளவு தமிழ் தெரியும், கதைக்காட்டி கூட விளங்கி பதில் சொல்லுவா. இவவுக்கு அடிச்சு போட்டாலும் தமிழ் வராது. ஏன் நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கலாமே? எவ்வளவோ முயற்சித்தோம். பாவம் இவர் எத்தனையோ தனிப்பட்ட வகுப்புக்கெல்லாம் ஒழுங்குபடுத்தியும் கொடுத்து பார்த்தாரு. Why should we learn தமிழ்னு கேட்டதுகள். அப்படியே தொப்புன்னு விட்டுட்டோம். வெளியில் வண்டி வர்ற சத்தமும் ஹார்ன் சத்தம் கேட்கவே, பிரியா உன்னோட வண்டி வந்துருச்சுன்னு பரமேஷ் உள்ள நோக்கி குரல் கொடுத்தா. கம்மிங் கம்மிங்னு சொல்லிக்கிட்டே வெளியே வந்த பிரியா பாயின்னு என்னை பார்த்து சொல்லிட்டு வெளியே வேகமாக போனான். தமிழ் பிரியாவுக்காவது ஒரு தமிழ் பையனை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைங்கோ நான் ஆதங்கமாக சொன்னபோது பரமேஸ்வரோட முகம் உடனே சுருங்கி போச்சு. மேலே எதுவும் பேச முடியாதுன்னு நின்னா.
பிரியாவுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யாழ்ப்பாணத்து பையனை பார்த்து தான் ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சோம். ஒரு மாதம் கூட ஒன்றா இருந்திருக்க மாட்டாங்க. டிவோர்ஸ் அளவுக்கு பிரச்சனை முத்தி போச்சு. அப்படி என்ன? கொஞ்சத்தை சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஆனால் உனக்கு நான் எதையும் மறைக்க விரும்பலை. எல்லாமே அடிப்படையாக உள்ள பிரச்சனை தான். அந்த பையனுக்கு ஆங்கிலம் அவ்வளோவா பேச வரல. இங்கத்தையே வாழ்க்கை முறைகள் பழக்கப்படாத பையன். பிரியாவுக்கு தமிழே தெரியாது. அவள் வளர்ந்த முறை சிலோன் பையன்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு ஒத்து வரல. நான் அந்த பொடியனையும் குறை சொல்ல மாட்டேன், பிரியாவிலையும் குத்தம் சொல்ல மாட்டேன். சொல்லப்போனால் தமிழனி ஒரு வெள்ளைக்காரனுக்கு வாழ்க்கப்பட்டது கூட நல்லதுக்கு தான் நாங்கள் இப்போ நினைக்கிறோம். எனக்கு நெஞ்சில் ஏதோ வந்து அடைக்கிறது போல இருந்துச்சு. ஏதாவது குடிச்சா நல்லதுன்னு தோணுச்சு. பரமேஷ், கொஞ்சம் குடிக்க தண்ணி தர்றியா? சாரி my dear, வீடு தேடி வந்தவங்களுக்கு குடிக்க கூட ஒன்றும் தராமல் என்ற பிரச்சனையை சொல்லி போர் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். கூலா முதல்ல ஏதாவது குடிக்க தரட்டுமா? வேண்டாம் பரமேஷ், முதல்ல கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க. ஒரு மிடறு தண்ணீர் தொண்டைக்குள்ள இறங்கின பின்னாடி தான் எனக்கு பேசக்கூடிய தெம்பே வந்துச்சு. பிரியாவுக்கு இன்னும் கொஞ்சம் நாளையில் வெட்டிங்னு பரந்தாமன் சொன்னாரே, அதை பற்றி தான் நான் அடுத்ததாக சொல்ல இருந்தேன். இப்போ பிரியாவுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கார். அவன் பூர்வீகம் போர்ச்சுகல், அருமையான பையன். இப்போ பிரியாவோட தான் ஒர்க் பண்ணுறார். இன்னும் 2 மாதங்களில் பழைய பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு டிவோர்ஸ் கிடச்சிடும். அதுக்கு பிறகு சிம்பிளாக மேரேஜ் செஞ்சுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த பிஞ்சு குழந்தை இப்போ என்னை ஏறிட்டு பார்க்க ஆரம்பிச்சுது. Come on baby, come here அப்படின்னு 2 கையும் நீட்டினேன். எங்களூர் கோயில் கட்டுத்தேர் மெல்ல நகர்ந்து என்னை நோக்கி வந்தது. வந்ததும் என் கண்ணை உத்து பார்த்து பூ மலர்ந்தால் போல சிரிச்சுது. தூக்கி என் அருகே அமர வச்சுக்கிட்டேன். ஓகே, இனி நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு நான் மெல்ல மெல்ல குக்கிங்கை தொடங்குறேன். உங்களுக்குண்டு ஸ்பெஷலாக நேற்று சிலோன் ரைஸ் வாங்கி வச்சுருக்கேன். யாழ்ப்பாணத்து சனங்களின் கடை ஒன்று இங்கே இருக்குது. பருத்தித்துறை வடையிலிருந்து பச்சை அரிசி மா பாக்கெட் வரைக்கும் எல்லாம் எடுக்கலாம். காலை சாப்பாடு முடிஞ்சதும் தேநீர் நிரம்பிய கப்பை கையில் வந்தவாறு, நீங்கள் டிவியை பார்த்துக்கிட்டு இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவரும் வந்துடுவார், பேசிகிட்டு இருக்கலான்னு சொல்லுவார். தொலைக்காட்சியை வச்சுட்டு பரமேஷ் சமையலறைக்குள்ளே போனான். தீபம் தொலைக்காட்சியில் நேர்காணல் ஒன்று போயிட்டு இருந்தது. அந்த குழந்தையும் அவரோட உட்காந்து விளையாட்டு சாமான்களோட அவரோட ஒன்றி போயிடுச்சு. ஓ, எங்களோட குட்டி தேவதை உங்களோடையும் ஒட்டிட்டா போல் இருக்கு சொல்லிக்கிட்டே இடையில வந்து அந்த தூக்கி வயிற்றுல முத்தமிட்டாங்க. கூச்சம் தாழாது அது சிரிச்சது. மனசுல நிகழ்ந்த பட்டிமன்றத்து தீர்ப்புக்கு ஏதுவா என்னுள் சில கேள்விகள் எழுந்தன. குட்டி தேவதனை இந்த அப்பாவி மனிதர்கள் கொண்டாடும் இந்த குழந்தை புலம் பெயர்ந்து இங்கு வந்தவர்களின் எதிர்கால எச்சங்கள் உள்வாங்கப் போகும் மொழி, கலாச்சார மற்றும் விழுமியங்களின் ஒரு குறியீடல்லவா? இன்னமும் எங்களூரிலும் அது பசுமையான நினைவுகளிலும் இயங்கும் பரமேஷ் என்னை தேடி வந்து சந்தித்தது தொலைந்து கொண்டிருக்கும் தம் முகவரியினை தேடும் ஒரு எத்தனை பிழா. சமையல் தயார், இனி சாப்பிடலான்னு வேர்க்க விறுவிறுக்க சமையலறையிலிருந்து வெளிப்பட்ட பரமேஷ் ஆங்கிலத்தில் சொல்லி 2 பேரையும் சாப்பிட கூப்பிட்டா. விருந்து பரிமாற அவர்கள் உற்சாகமாக செயல்பட்டார்கள். பரமேஷ் உணவை பரிமாட்டிக் கொண்டிருந்தாள். குழந்தையை தூக்குனவாறு மேல்மாடி சென்றிருக்கும் பரந்தாமனை நான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். உடன் உணவு அருந்த மட்டுமல்ல, லண்டனுக்கு திரும்பி வருவதா இல்லையா என்பது பற்றி எனது மனதில் உருவாக்கியுள்ள உறுதியான முடிவையும் கூற.
என்னை விழுங்கிவிடாது தக்க வைத்து கொண்டிருக்கும் குஷன்கள் ஏதுமற்ற இந்த சாப்பாட்டு மேசை சேர் இப்போது எனக்கு மிகவும் சௌகரியமாக தெரிகிறது. கதையை இந்த இடத்துல முடிக்கிறாங்க எழுத்தாளர், இலங்கை எழுத்தாளர். இலங்கை மட்டும் இல்லை, எந்த நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு புலம்பெயர்ந்த அத்தனை பேரின் பிரச்சனையும் இதுதான். புலம்பெயர்ந்தவர்கள் இரு கலாச்சாரங்களுக்கு இடையே மாட்டிக்கிட்டு நம்ம குழந்தைய வளர்க்குறதுக்கு எந்த கலாச்சாரத்தில் பிள்ளைங்க வளரப்போகுது அப்படின்ற ஒரு பயத்தோடையும் ஒரு தயக்கத்தோடையுமே குழந்தைகள் வளர்க்கப்படுகிறார்கள். வளர்ந்த பிள்ளைங்க அவங்களுக்கு தேவையானதை தேர்ந்தெடுக்கும் போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுது. அதுதான் புலம்பெயர்ந்தவர்களின் நிலைமை. அடுத்த ஜென்ரேஷன் எந்த குழப்பமும் இல்லாமல் இருக்காங்க. புலம்பெயர்ந்தவர்கள் மட்டும்தான் ஆரம்பத்திலிருந்தே குழப்பத்தோடே இருந்துகிட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.